guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் nandi devarனு பார்த்தோம். இந்த nandi devar இறைவனோட அருளால பரிபூரணமான ஆயுள் பெற்று கைலாயத்துல சிவகணங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய பேரு கிடைச்சது. இவர் திருவையாறுல இருக்கிற போது இந்த ஜப்பேசன் என்கிற நந்தி தேவருக்கு இறைவன் கல்யாணம் பண்ணி வைக்கிறார். ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா ஒரு பொண்ணு பார்க்கணும். முதல்ல பொண்ணு தான் வேணும். இந்த பொண்ணு பேர் என்ன தெரியுமா? சுயாம்பிகை. இந்த பொண்ணோட பேர் சுயாம்பிகை, சுயம் பிரகாசை. அந்த பொண்ணோட பேர் இப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணை பார்த்து வச்சு கல்யாணம் பேசி முடிக்கிறாங்க. இந்த கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் எங்க நடக்கிறது? திருவையாறுக்கு பக்கத்துல திருமழப்பாடி அப்படிங்கிற ஊர்ல கல்யாணம் நடக்கிறது. இன்னைக்கும் இருக்கு திருமழப்பாடி. அந்த திருமழப்பாடியில அருளக்கூடிய இறைவனது திருநாமம் வைத்தியநாத சுவாமி. அங்கதான் திருக்கல்யாணம் நடக்கிறது. இன்னைக்கும் அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா அந்த திருமழப்பாடியில வருடா வருடம் நந்தி கல்யாணம் எப்ப நடந்ததோ அப்ப நந்தி கல்யாணம் அந்த ஊர்ல சிறப்பா நடக்கும். பங்குனி மாசத்துல நந்தி கல்யாணம் நடக்கும். இப்போ ஒரு கல்யாணம் பண்றோம் அப்படின்னா இந்த கல்யாணத்துக்கு என்னென்ன வேணும்? பொண்ணு எடுத்தாச்சு, பொண்ணு செலக்ட் பண்ணியாச்சு. அப்புறம் மண்டபம் வேணும். மண்டபம் எங்க கல்யாணம் நடக்குது? திருமழப்பாடி ஊர்ல நடக்குது, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம் என்ன வேணும்? சாப்பாடு போடணும். கல்யாணத்துக்கு வேதியர்கள் வேணும். கல்யாணத்துக்கு வரவங்களுக்கு சாப்பாடு போடணும். மணமகளுக்கு மணமகனுக்கு அணிகலன்கள் வேணும். எல்லாம் வேணும் இல்லையா? ஆனா siladha munivar யாரு? ரொம்ப சாதாரணமானவர். பகவான் இறைவன் கிட்ட என்ன இருக்கு? அவன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. சிவபெருமான்கிட்ட என்ன இருக்கு? சும்மா ஒரு கமண்டலத்துல விபூதி வச்சிருப்பார், சுடுகாட்டு சாம்பலை வச்சிருப்பார், சூலத்தை வச்சிருப்பார். அவர்கிட்ட பணமா இருக்கும்? ஒண்ணு கிடையாது. அவர் என்ன பண்றாராம் சிவபெருமான், இந்த நந்தி தேவருக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக அக்கம் பக்கத்துல இருக்கிற ஊர்கள்ல இருக்கிற முக்கியமான அன்பர்களுக்கு தகவல் அனுப்புறார். இன்னைக்கு பார்க்குறோம் இல்லையா, ஒரு பெண்ணுன்னு வச்சுக்கங்க, ஒரு கல்யாணம் ஆக வேண்டிய ஒரு பெண்ணு, ரொம்ப ஏழை குடும்பம், அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகணும். யாரோ ஒரு மாப்பிள்ளை பார்த்து பேசி முடிக்கிறாங்க. அந்த மாப்பிள்ளையும் சம்மதம் தெரிவிச்சுட்டார். அம்மா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சம்மதம் தெரிவிச்சுட்டார். பொண்ணு வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், செலவு பண்ணணும். என்ன பண்ணுவாங்க? கையில் காசு இல்லை, ஒரு 4 பேர்கிட்ட போய் கேட்பாங்க. 4 தனவந்தர்கள், நல்ல அன்பர்கள்ட்ட, என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க போகிறது, நீங்கள் என்ன முடியுமோ செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னா ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்க, ஏம்மா நான் வந்து திருமங்கல்யம் வாங்கி தரேம்மா அப்படின்னா. சரி, ஒரு வேலை முடிஞ்சு போச்சு. இன்னொருத்தர்கிட்ட போவாங்க, நான் வந்து பொண்ணுக்கு முகூர்த்த புடவையும் மாப்பிள்ளைக்கு முகூர்த்த வேஷ்டியும் வாங்கி தரேன். ஒருத்தர் ஒத்துப்பார், முடிஞ்சு போச்சு. ஒருத்தர் சொல்லுவார், நான் அந்த நாதஸ்வரம் மேளம் நான் ஏற்பாடு பண்ணிக்கிறேம்மா, அதுக்கு என்ன உண்டோ நான் கொடுத்துறேன். ஓகே. அடுத்து சாப்பாடு. இன்னைக்கு பார்க்குறோம் இல்லையா, ஒரு ஏழை பெண்ணுக்கெல்லாம் இப்படிதான் கல்யாணம் ஆகிறது. இது போன்ற கல்யாணத்துல நாம ஏதானு நம்மால ஆனதை உதவி பண்ணினோம் அப்படின்னா அத்தனை புண்ணியம் அது. ஒரு தாலிக்கு, ஒரு திருமங்கல்யத்துக்கு எத்தனை வேல்யூ இருக்கு. தாலி எப்படி நம்ம பார்க்கிறோம்? ஒரு புனிதமான கயிறாகத்தான் தாலியை பார்க்கிறோம். ஒரு பெண்ணுடைய கழுத்துல இந்த மங்கள நாண் ஏறுவதற்கு நாம் நம்மாலான உதவிகளை செய்யறோம் அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் ஒண்ணுமே கிடையாது. அதே போலத்தான் நந்தி தேவருக்கு ஆகிறது. nandi devar ஒன்றும் கிடையாது, அவற்றை ஒன்றும் கிடையாது. கல்யாணத்துக்கு செலவு பண்ணணும். பையன் வீடா இருந்தாலும் சரி, புள்ள வீடா இருந்தாலும் சரி, எல்லாமே செலவு பண்ணணும். எல்லாருக்கும் செலவு இருக்கு. அந்த செலவினங்களை சமாளிப்பதற்காக பக்கத்து ஊர்களுக்கு இறைவன் தகவல் அனுப்புகிறார். யாரு? ஐயாரப்பர். எங்கேயானு கிடைக்குமா அந்த வாய்ப்பு? கிடைக்குமா? இப்ப உங்க கல்யாணத்தை யார் பண்ணி வச்சாருன்னா எங்க அப்பா அம்மா பண்ணி வச்சாருன்னு நம்ம சொல்லுவோம். அப்பா அம்மா இறந்துட்டாங்களா, எங்க அண்ணன் பண்ணி வச்சார், எங்க சித்தப்பா பண்ணி வச்சார் நம்ம சொல்லுவோம். nandi devar என்ன தெரியுமா சொல்லுவார்? என்னோட கல்யாணத்தை ஐயாரப்பனே பண்ணி வச்சார், இறைவனே பண்ணி வச்சார். எப்பேற்பட்ட பேரு பாருங்க, எப்பேற்பட்ட பாக்கியம் அது. இறைவனே கல்யாணம் பண்ணி வைக்கிறார் அப்படின்னா அதை விட என்ன ஆனந்தம் இருக்கு. நமது வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். பகவானே கல்யாணம் பண்ணி வச்சுட்டார் அப்படின்னா இந்த வாழ்க்கையில இதை விட ஒண்ணுமே கிடையாது. என்ன பண்றாராம், எல்லா ஊர்களுக்கும் தகவல் அனுப்புறார் இல்லையா? அந்த கல்யாணத்திற்கு தேவையான அனைத்தையும் எங்கெங்கெல்லாம் இறைவன் தகவல் அனுப்பினாரோ அங்கிருந்து பொருட்கள் வந்து குவிகின்றன. பகவானே கேட்கிறார் அப்படின்னா யாருன்னு யோசிப்பாங்களா? பொருட்களை குவிப்பாங்க. ஐயோ இறைவனே கேட்டுட்டார், ஐயாரப்பனே கேட்டுட்டார். யாரு? ஜப்பேசன் நந்தி தேவருக்கு கல்யாணமா, அந்த கல்யாணத்துல நம்மால என்ன முடியுமோ கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருமே கொடுக்கறாங்களாம். ஒண்ணு ஒண்ணா வந்து சேருது. இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.